பயப்படுதலை அலட்சியம் பண்ணுவாய், பயப்படாதே. யோபு முப்பத்தி ஒன்பது இருபத்தி இரண்டு. அது கலங்காமலும் பட்டயத்துக்கு பின்வாங்காமலும் இருந்து பயப்படுதலை அலட்சியம் பண்ணும். பயம் என்பது எல்லோருக்குள்ளும் இருக்கிறது. எதையாவது குறித்து பயம் அவ்வப்போது எழும்பத்தான் செய்கிறது. எதிர்காலத்தை குறித்த பயம் பெரும்பாலானவர்களுக்கு ஏற்படுகிறது. நோய் வந்துவிட்டால் அதன் தாக்கத்தை குறித்த பயம் ஏற்படுகிறது. இப்படி பயம் நம்மை ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்னொரு பயம் மரண பயம். யாராவது நம்மை கொலை செய்ய கத்தியோடு வந்தால் நம்மால் பயப்படாமல் இருக்க முடியாது. இது இயல்பானதுதான். ஆனால் இங்கே ஒரு விலங்கை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அது கலங்காமலும் பட்டயத்துக்கு பின்வாங்காமலும் இருந்து பயப்படுதலை அலட்சியம் பண்ணும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதுதான் குதிரை. அந்த காலத்தில் ராஜாக்கள் குதிரை படைகளை அதிகமாக வைத்திருந்ததற்கு காரணமே அவற்றின் வேகமும் பின்வாங்காத தன்மையும் தான். அது ஏன் பட்டயத்திற்கு பயப்படுவதில்லை என்றால், பட்டயத்தை பார்ப்பது என்பது அதன் கடமை அல்ல. அதன் கடமை ஓடுவதுதான். அதனால் ஓடிக்கொண்டே இருக்கும். நம்மை மிரட்டுவது போல பட்டயத்தை வைத்து குதிரையை மிரட்ட முடியாது. சில நேரங்களில் நாமும் இந்த குதிரையைப் போலத்தான் இருக்க வேண்டும். நமக்கு முன்பாக பட்டயங்கள் வந்து நம்மை அச்சுறுத்தலாம். ஆனால் நாம் பார்க்க வேண்டியது பட்டயங்களை அல்ல. அது நமது கடமையும் அல்ல. நமது பயணம் பரலோகத்தை நோக்கியது. பரலோக பயணத்திற்கு எதிராக எவ்வளவு அச்சுறுத்தல்கள் வந்தாலும் நாம் பட்டயத்தை பார்க்காமல் பயணத்திலேயே கவனமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நமக்கு ஜெயம் கிடைக்கும். நாம் பரலோக ராஜ்யத்தை எளிதாக சென்றடைவோம். இப்படித்தான் நமது பரலோக பயணத்தில் பயத்தை அலட்சியம் பண்ணிவிட்டு போய்கொண்டே இருக்க வேண்டும். பரலோக பயணத்தில் நாம் ஜெயித்து விடாதபடி பிசாசானவன் பிரச்சனைகள் என்னும் பலவிதமான பட்டயங்களை கொண்டு நம்மை பயமுறுத்தத்தான் செய்வான். அது அவனுடைய கடமை. ஆனால் நாமோ பட்டயத்தோடு நிற்கும் பிசாசை கண்டுகொள்ளாமல் அவனை அலட்சியம் செய்துவிட்டு முன்னேறி முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். இப்படி நாம் செய்தால் நமது பயணத்தில் நாம் குதிரையைப் போலாகி விடுவோம். நமக்கு ஜெயமும் பிசாசுக்கு தோல்வியும் கிடைப்பது நிச்சயம். உங்கள் வாழ்விலும் உங்களை பயமுறுத்தும் பட்டயங்கள் போன்ற பிரச்சனைகள் ஏராளமாக எழும்பி நிற்கின்றனவா? பயப்படாதிருங்கள். அவை இருக்கத்தான் செய்யும். அவற்றை அலட்சியம் செய்துவிட்டு பரலோகத்தை நோக்கியே பயணம் செய்யுங்கள். விரைவில் எல்லா பட்டயங்களும் மறைந்து போய் நீங்கள் பயமில்லாமல் பயணிப்பீர்கள். பரலோகம் உங்களை வரவேற்கும். பயப்படாதிருங்கள். ஆமென்.